பத்தாம் வகுப்பு தமிழ் மாற்றப்பட்ட புதிய பாடம் பன்முக கலைஞர் முழு வினாவிடைகள் தொகுப்பு. பலவுள் தெரிக. இரண்டு கூற்று ஒன்று போராட்டப் பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். கூற்று இரண்டு அவருக்குள் இருந்த கலைத்தன்மை வளர அது உதவியது. இ கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. நான்கு தூக்குமேடை என்னும் நாடகத்தின் பாராட்டு விழாவில்தான் கலைஞர் என்ற சிறப்புப் பெயர் வழங்கப்பட்டது. இத்தொடருக்கான வினா இது. ஆ. கலைஞர் என்ற சிறப்புப் பெயர் எப்போது வழங்கப்பட்டது? குருவினா. இரண்டு கலைஞர் பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர் பேராசிரியர் அன்பழகனார். இக்கூற்றை அயற்கூற்றாக எழுதுக. பேராசிரியர் அன்பழகனார் கலைஞரை பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர் என்றும் படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர் என்றும் கூறினார். சிறுவினா. நான்கு தமிழ் மொழிக்காக கலைஞர் செய்த சிறப்புகளுள் நீங்கள் அறிந்து கொண்ட இரண்டினை எழுதுக. ஒன்று மனோன்மணியம் சுந்தரனாரின் நீராருங் கடலுடுத்த பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்கப் பாடலாக பாடுவதற்கு வழிவகுத்தார். இரண்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கோவையில் உலகத் தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தி செம்மொழியான தமிழ்மொழியாம் என்ற பாடலை இயற்றி வெளியிட்டு தமிழுக்கு சிறப்பு செய்தார். மூன்று மேலும் தமிழ் வளர்ச்சித் துறை என புதிதாக ஒரு துறையை உருவாக்கி அதற்கு தமிழறிஞர் ஒருவரையே அமைச்சராக்கினார்.
nedu vina. போராட்டக் கலைஞர், பேச்சுக் கலைஞர், நாடகக் கலைஞர், திரைக் கலைஞர், இயற்றமிழ்க் கலைஞர் ஆகிய தலைப்புகளைக் கொண்டு கட்டுரை ஒன்று எழுதுக. முன்னுரை. கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்னும் சிற்றூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் பிறந்தார். முத்தமிழ் அறிஞர், முக்கால வேந்தர், சமூக நீதி காவலர் என்றெல்லாம் போற்றப்பட்டவர் கலைஞர் மு. கருணாநிதி ஆவார். அவருடைய பன்முகத் திறமைகளைப் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். போராட்டக் கலைஞர். திருவாரூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் போது பள்ளி முடிந்த மாலை வேளைகளில் தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்குச் சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டினார். அந்த போராட்டப் பண்பே அவருக்குள் இருந்த கலைத்தன்மையை வளர்த்தது. பேச்சு கலைஞர். இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துகளும் பட்டுக்கோட்டை அழகிரி மற்றும் அறிஞர் அண்ணா அவர்களின் பேச்சாற்றலும் கலைஞரை கவர்ந்தது. மேடை பேச்சில் பெருவிருப்பம் கொண்ட கலைஞர் நட்பு எனும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. மாணவர்களுக்காக பள்ளி பருவத்திலேயே பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம், ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கினார். நாடகக் கலைஞர். கலைஞர் எழுதிய பழனியப்பன் என்னும் முதல் நாடகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்காம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பு உட்பட பல நாடகங்களை எழுதினார். தூக்குமேடை என்னும் நாடகத்தை எழுதி அதில் மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்தார். அந்நாடகத்திற்கான பாராட்டு விழாவில் தான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. திரைக்கலைஞர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த ராஜகுமாரி படத்துக்கான முழு வசனத்தையும் கலைஞர் எழுதினார். பின்பு மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான எம்ஜிஆர் நடித்த படங்கள் கலைஞரின் வசனத்தில் வெளிவந்தன. சிவாஜி கணேசனின் முதல் படமான பராசக்தி படத்திற்கும் திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி முதலிய படங்களுக்கும் கதை, வசனம் எழுதினார். மறக்க முடியுமா என்ற திரைப்படத்திற்காக கலைஞர் எழுதிய காகித ஓடம் கடல் அலை மேலே என்னும் பாடல் காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம் பெற்றுள்ள பாடலாகும்.
இயற்றமிழ்க் கலைஞர். தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தனக் கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில்குஞ்சு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும், ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் கலைஞர் எழுதியுள்ளார். தம் வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் ஆறு பாகங்களாக எழுதி வெளியிட்டுள்ளார். முடிவுரை. தன்னுடைய தமிழார்வம் காரணமாக பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் உரை எழுதியுள்ளார். சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. கலைச்சொல் அறிவோம். முப்பது பிளேராய்ட் நாடக ஆசிரியர். முப்பத்தொன்று ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லை. முப்பத்திரண்டு ஸ்கிரீன் பிளே திரைக்கதை. முப்பத்தி மூன்று எஸ்தேட்டிக்ஸ் அழகியல், முருகியல். நிற்க அதற்கு தக. தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று வாழ்ந்து மறைந்தவர் கலைஞர். அவர் எழுதியது தமிழின் சுவையை, அவர் எண்ணியது தமிழரின் உயர்வை, அவர் உயர்த்தியது தமிழ்நாட்டின் கலைகளை. நீங்கள் படித்து முடித்தபின் உங்கள் துறையின் அறிவை கொண்டு தமிழுக்கு செய்யக்கூடிய தொண்டுகளை வரிசைப்படுத்துக. ஒன்று. என் துறையில் வல்லுநரானபின் அத்துறையினைப் பற்றிய நூல்களை தமிழாக்கம் செய்வேன். இரண்டு. என் துறையில் இருக்கும் கலைச் சொற்களை தமிழில் மாற்றி மக்களின் பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வருவேன். மூன்று. என் துறை சார்ந்த நூல்களை படைப்பேன். நான்கு. தூய தமிழில் பேசுவேன். ஐந்து. என் துறை சார்ந்தவர்களையும் தமிழில் பேச வைப்பேன். மொழிபெயர்ப்பு.
Kalaignar Karunanidhi is known for his contributions to Tamil literature. His contributions cover a wide range: poems, letters, screenplays, novels, biographies, historical novels, stage plays, dialogues and movie songs. He has written Kuraloviyam for Thirukkural, Tolkappiya Poonga, Poompuhar, as well as many poems, essays and books. Apart from literature, Karunanidhi has also contributed to the Tamil language through art and architecture. Like the Kuraloviyam, in which Kalaignar wrote about Thirukkural, through the construction of Valluvar Kottam he gave an architectural presence to Thiruvalluvar, in Chennai. At Kanyakumari, Karunanidhi constructed a one double three foot high statue of Thiruvalluvar in honor of the scholar.
கலைஞர் கருணாநிதி தமிழ் இலக்கியத்திற்கு தன்னுடைய பங்களிப்பிற்காக அறியப்பட்டவர். கவிதைகள், கடிதங்கள், திரைக்கதைகள், நாவல்கள், சுயசரிதைகள், வரலாற்று நாவல்கள், மேடை நாடகங்கள், உரையாடல்கள் மற்றும் திரைப்படப் பாடல்கள் என அவரின் பங்களிப்புகள் பரந்த அளவில் உள்ளன. அவர் திருக்குறளுக்கு குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா, பூம்புகார், கவிதைகள், கட்டுரைகள், நூல்கள் என பல எழுதியுள்ளார். இலக்கியம் மட்டுமின்றி கலை மற்றும் கட்டிடக்கலை மூலமாகவும் கருணாநிதி தமிழ் மொழிக்கு பங்காற்றியுள்ளார். திருக்குறளைப் பற்றி கலைஞர் குறளோவியம் எழுதியது போல வள்ளுவர் கோட்டம் கட்டியதன் மூலம் சென்னையில் திருவள்ளுவருக்கு கட்டிடக்கலை அடையாளத்தையும் அளித்தார். கன்னியாகுமரியில் நூற்று முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலையை கருணாநிதி நிர்மாணித்து அறிஞருக்கு மரியாதை செய்தார். மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு. தொடர்களை அடைப்புக்குறிக்குள் குறிப்பிட்டுள்ளவாறு மாற்றுக. இரண்டு. கலைஞர் எழுத்தை தமது ஆயுதமாக கொண்டு வாழ்ந்தார். கலைஞர் எழுத்து வழியாக தமது எண்ணங்களை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சென்றார். கலவை சொற்றொடர்களாக மாற்றுக. கலைஞர் எழுத்தை தமது ஆயுதமாக கொண்டு வாழ்ந்ததால் எழுத்து வழியாக தமது எண்ணங்களை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சென்றார். மூன்று. முரசொலி ஏட்டை கையெழுத்து இதழாக தொடங்கி வார இதழாக்கி நாளேடாக்கினார் கலைஞர். தனிச் சொற்றொடர்களாக மாற்றுக. கலைஞர் முரசொலி ஏட்டை கையெழுத்து இதழாக தொடங்கினார். அவர் அதை வார இதழாக்கினார். அவர் வார இதழை நாளேடாக்கினார். பத்தியை படித்து வினாவிற்கு விடையளிக்க. அ. நிகழ்த்துகலைகள் எத்தகைய சிறப்புகளைக் கொண்டவை? கண்ணுக்கு காட்சியையும் சிந்தைக்கு கருத்தினையும் கலைத்திறனோடு தருவன நிகழ்த்துகலைகள். ஆ. மரபார்ந்த கலைவடிவங்கள் யாவை? மரபார்ந்த கலைவடிவங்கள் கரகாட்டமும் காவடியாட்டமும். இந்நிகழ்த்துகலைகளில் முத்தமிழும் உள்ளடங்கி உள்ளன. கருத்தை விளக்குக. கதையொன்றில் இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவை இணைந்த வடிவமாக தெருக்கூத்து திகழ்கிறது. எனவே நிகழ்த்துகலைகளில் முத்தமிழும் உள்ளடங்கியுள்ளன என்பதை நாம் அறியலாம். இப்பத்தியில் இருந்து இரண்டு வினாக்களை உருவாக்குக. ஒன்று. தெருக்கூத்து குறித்து விளக்குக. இரண்டு. நிகழ்த்துகலைகளின் சிறப்புகள் யாவை? உ. நிகழ்த்துகலைகளை பாதுகாக்க நம்மால் செய்ய இயலும் எவையேனும் இரண்டு செயல்பாடுகளை குறிப்பிடுக. ஒன்று. இன்றைய தலைமுறை நிகழ்த்துகலைகளை கற்க வேண்டும். இரண்டு. இல்ல விழாக்களில் நிகழ்த்துகலைகளை நடத்த வேண்டும்.